கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 107 20வது வசனம். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார் என்று கர்த்தரின் செயலை சங்கீதக்காரர் சொல்லுகிறார். அவர் எப்படிப்பட்டவர் என்று அவர் என்ன செய்கிறார்னா, வசனத்தை, வார்த்தையை அனுப்புகிறாராம். அடுத்து குணமாக்குகிறவர், மூன்றாவது தப்புவிக்கிறவர் என்று சொல்லப்படுகிறது. குணமாக்குதலும் தப்புவித்தலும் எதன் அடிப்படையில் அவர் செய்கிறாராம்? தமது வார்த்தையை அனுப்பி அனுப்பியே வியாதியிலிருந்து ஒரு மனுஷனை, மனநோவிலிருந்து மனுஷனை விடுதலையாக்குகிறார், குணமாக்குகிறார். அதே போல அவனுக்கு வரக்கூடிய எந்த ஆபத்து நாசம் மோசமான காரியங்களிலிருந்தும் அவர் என்ன செய்கிறார்? தப்பு வைக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்போ ஒரு நோயிலிருந்தும் ஒரு பிரச்சனைகளிலிருந்தும் சாவுக்கு ஏதுவான எந்த விஷயத்திலிருந்தும் ஒரு மனிதனை விடுதலையாக்குவதற்கு ஆண்டவர் பயன்படுத்துகிற ஒரு நல்ல ஆயுதம் தம்முடைய வார்த்தையே. அப்போ அந்த வார்த்தை ஏன் அனுப்புகிறார்? வேற ஏதாவது வழியில் செய்யலாமே என்றால், வார்த்தையை குறித்து நம்ம பார்க்குறோம், அது அழிவில்லாதது என்று சொல்லுது, அது சத்தியமானது, அது மாறாதது என்று சொல்லுது. நான் அந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் பல காரியங்களை உருவாக்குகிறார். அதன் மூலமாக வார்த்தைக்கு உருவாக்குற சக்தி இருக்கிறது என்று. ஆகவே எந்த காலத்திலும் அழியாத ஒன்றுதான் அவருடைய வசனம். ஆகவே நோயை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்னா, அழியாதது, அதாவது இந்த ஆயுதத்தை எந்த பிரச்சனைக்கு நேராக செலுத்தினாலும் அந்த பிரச்சனை இந்த வசனம் என்ற ஆயுதத்தை சேதப்படுத்த முடியாது. ஏனென்றால் அந்த வார்த்தைக்கு அழிவில்லை. ஆகவே அழிவே இல்லாத ஒன்றை வைத்து அழிவுக்கு ஏதுவான, சாவுக்கு ஏதுவான காரியங்கள் எது எது எல்லாம் எழும்புகிறதோ அதை எல்லாவற்றையும் அழிக்கிறாராம். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையை வீணடிக்கிற, கெடுத்து குட்டிச்சவராக்குகிற, நாசம் மோசப்படுத்துகிற, வியாதியின் மூலமாக பலவிதமான அழிவுக்கு, பொருளாதார செலவுக்கும் நேராக நடத்துகிற அந்த அழிக்கிற ஒரு தன்மையுடைய பிசாசின் ஆயுதத்தை என்னென்னைக்குமே அழியாத நிலைத்திருக்கிறதான தம்முடைய வார்த்தையை கொண்டு அழித்து போடுகிறார். நோய்களை, பேய்களை, அதே போல பிரச்சனைகளை, ஆபத்துக்கான எந்தெந்த காரியங்கள் காரணிகள் இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் அழித்து நம்மை தப்புவிக்கக்கூடியவராகியிருக்கிறாராம். அப்போ இன்றைக்கு நானும் நீங்கள் என்ன செய்யணும்னா, அவருடைய வசனத்துக்காக காத்திருக்கணும். ஜெபத்தின் மூலமாக, வேத தியானத்தின் மூலமாக, பல்வேறு விதமான ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம்ல செய்திகளில், அதன் மூலமாக வார்த்தையை விரும்புங்கள், வார்த்தையின் மேலே பசிதாகமாக இருங்கள். அப்படி இருக்கிற போது வார்த்தையை நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். அந்த வார்த்தை தான் நம்மை வாழ வைக்கும். அந்த வார்த்தை தான் அழிவுக்கு நேராக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையை அழித்து போடலாம் என்று நினைத்த பிசாசின் திட்டத்தை எல்லாம் ஆண்டவருடைய வார்த்தை அழித்து போடுகிறது. உங்களுக்கும் எனக்கு ஒரு நல்வாழ்வை கொடுக்கிறது. ஆகவே வசனத்தை விரும்புவோம், வசனத்தை தியானிப்போம். அவருடைய வார்த்தை என்னை வாழ வைக்கும் என்று வசனத்தின் மேலே விசுவாசம் வைப்போம். வெற்றியுள்ள வாழ்வை வாழலாம். நல்ல பிதாவே, எங்கள் வாழ்விலே எத்தனை பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை தீர்ப்பதற்கு உம்முடைய வசனத்தை அனுப்பி எங்களை குணமாக்கி அழிவுக்கு எங்களை தப்பு வைக்கிற நல்ல ஆண்டவராக இருக்கிறீர். பிசாசு எத்தனை விதத்தில் எங்களை அழிக்க அவன் ஆயுதங்களை பயன்படுத்தினாலும் என்னென்னைக்கும் நிலைத்திருக்கிற ஆயுதமாகிய உம்முடைய வசனத்தை பிசாசுக்கு எதிராக அனுப்பி எங்களை வாழ வைக்கிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரும் வாழ்வார்களாக, எழும்புவார்களாக, பிரகாசிப்பார்களாக. ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைக்கே அவருடைய வசனத்துக்காக காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு வெற்றியாளனே. நன்றி.